sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 25/6/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 11ஆம் நாள், சதுர்த்தி திதி இன்று இரவு 11:11 வரை. திருவோணம் நட்சத்திரம் இன்று மதியம் 2:32 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவனத்துறைகளில் புதிய ஒன்றை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள் காண்பதற்கு, பணவரவனை அடைவதற்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அஞ்சுக்குடைய சூரியன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல சுபத்துவமா இருக்கிறார். பிள்ளைகள் நல்ல பேர் எடுத்துட்டு வரக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு அப்படியே நல்ல விதமாக அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் பிள்ளைங்களால இதை செய்ய முடியுமா, அல்லது இவர்கள் இந்த கல்விக்கு பொருத்தமானவங்களா, இந்த வேலைக்கு இவங்க சரியானவங்க தானா, இங்கே அனுப்பலாமா, இந்த தொழில் வச்சு கொடுக்கலாமா, அல்லது வெளியில் போகணும்னு சொல்கிறாங்களே, சிறகு முளைச்சிருச்சு போல தெரியுதே, வெளிநாட்டுக்கு போகணும், வெளிமாநிலத்திற்கு போகணும், அங்கே போய் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும்னு கூட்டை விட்டு பறந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார்களே என்பது போன்ற கவலைகளில் பிள்ளைகளை எப்படி சமாதானப்படுத்துறது, அல்லது பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா, இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு அரசு அதிகாரியை அறிமுகப்படுத்திக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அரசிடமிருந்து ஒரு அனுமதி கிடைக்கணும். கவர்மெண்ட்டில் ஒரு லைசன்ஸ் வாங்கணுங்க, அல்லது கவர்மெண்ட்டில் ஒரு விஷயம் ஆகணும், இதற்காக நான் யாரை எப்படி முறையாக அணுகிறதுனே தெரியலையே, இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அதற்கான அனுமதிகள், அணுகுமுறைகள் எல்லாமே தெளிவாக வரக்கூடிய மேஷராசிக்காரர்களுடைய ஒரு சுப நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சமீப காலத்தில் அப்படி ஒன்று மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகள் கோச்சார ரீதியாக கண்டிப்பாக இல்லை. இதுவும் நாளை ஒரு நல்ல நாள் என்பதை போல இன்று ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தாய் தந்தை வழியில பண வரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மா இந்த சொத்தை பிரித்து கொடுத்தா நல்லா இருக்கும், அல்லது தாய் இந்த வகையான ஒரு விஷயத்தை செய்து கொடுத்தா நல்லா இருக்கும். ஏனோ என் மேலே அவங்களுக்கு தயக்கமாகவே இருக்குது. அண்ணனை நம்புறாங்க, அக்காவை நம்புறாங்க, தம்பியை நம்புறாங்க, தங்கச்சியை நம்புறாங்க, என்னை மட்டும் நம்ப மாட்டேன்றாங்க. சின்ன வயசுலேருந்தே இப்படி தாங்க. இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் அப்பா அம்மா செஞ்சு கொடுப்பாங்களா மாட்டாங்களான்ற கவலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தாய் தந்தை என்னைக்கு இருந்தாலும் நம்மளை கைவிட்டுற மாட்டாங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கை உருவாகக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள்.
பணவரவுகள் இன்றைக்கு தந்தை வழியில் நன்றாக இருக்கும். தந்தை வழினா என்ன? தந்தையோடு கூட பிறந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா மக்கள், ஒரு அத்தைமார்கள் போன்றவர்களிடம் இதுவரைக்குமே வந்து ஒரு கசப்பு உணர்வை கொண்டு வந்தவங்க. குடும்பத்தில் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு பாரம்பரிய குடும்பமாக இருக்கலாம், ஊரிலேயே ஒரு பெயர் எடுத்திருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கலாம். இந்த குடும்பத்து பேரை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காகவே கொஞ்சம் மன உணர்வுகளை அடக்கி அடக்கி வச்சு குடும்பத்திற்காக ஒரு நிலையில பொறுத்து போகின்ற ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே மற்றவங்க உங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல இன்றைக்கு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக தூர இடங்கள், மேற்கு இடங்களிலிருந்து பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் ராசியிலே இருக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு 5% மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் சோதனை தேர்ந்த பாடில்லை என்பதுதான் உண்மை. எல்லாருமே ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. 5 விரல் பாருங்க, ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. ஒன்று கட்டை விரல், ஒன்று சுண்டு விரல், ஒன்று அப்படி இருக்குது, ஒன்று இப்படி இருக்குது. ஆக மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடந்துரும், எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். அப்போ அதில் ஒரு 5%க்காவது கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் நடக்கத்தானுங்க செய்யுது. அந்த மாதிரியானவர்களுக்கு கூட நல்ல பலன்கள் நடக்கலைன்னா கூட இருக்கின்றவைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம்னு சொல்கிறோமே, மனோதைரியம். தைரியம் இருந்தால் எதை வேணாலும் சாதிச்சிடலாமே. அந்த தைரியம் பிறக்கக்கூடிய எதையும் வந்துவார் என்று ஒரு நிலையில உங்களுடைய சகல திறமைகளும் வெளியே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. ராசி சுபத்துவமாக இருக்கிறது, ராசிநாதன் வலுவாக இருக்கின்றார், தைரிய வீரியஸ்தானாதிபதி ராசியில் இருக்கின்றார் என்பதால் கடந்த காலங்களில் யாரை பார்த்து பயந்துகிட்டு இருந்தீங்களோ, எந்த ஒரு இடத்துல நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோன்ற யோசனையிலேயே நாட்களை தள்ளி தள்ளி வந்தீங்களோ, அவங்க எல்லாத்துலேயுமே ஒரு தீர்க்கமான முடிவுகள் இன்றைக்கு தேடி வரக்கூடிய தன்மை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே இன்றிலிருந்தே ஒரு பொன்னால் அப்படின்னே மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடுவேன். தைரியம் என்பதே ஒரு பாதி அமைப்புகளில் முடிவை தந்து விடுகிறது என்பதை நீங்க உணரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தனாதிபதியான சூரியன் விரயத்தில் 12ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து ஒரு சுபமாகவே இருக்கிறார். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். பணவரவுலாம் வரும். பணவரவு வந்தாலே போருங்க, அதையே காசை கண்ணில் காணோம், ஏதோ கொஞ்சம் காசு வருதுன்னு சொல்கிறீங்க, பரவாயில்ல காசு வரும். ஆனால் அதற்கேற்ற மாதிரி செலவுகள் கியூ வரிசையில் நிற்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பொருளாதார நிலைமைகள் நன்றாக இல்லைங்க. எல்லாத்துக்கும் தவணை வச்சுக்கிட்டே வரேன், அடுத்த மாதம் பார்க்கலாம், அதுக்கடுத்த மாதம் பார்க்கலாம். வாடகை கூட சரியாக கொடுக்க முடியல. இஎம்ஐயை பற்றி சொல்லவே வேண்டாம். வண்டிக்கு இஎம்ஐ கட்ட முடியல. ஒரு மாத வாடகை தவிர்த்து வேறு இடங்கள்ல இருந்தால் அதற்கான அந்த இஎம்ஐ என்று சொல்லப்படக்கூடிய மாதாந்திர தவணைகளை கட்ட முடியல. பொருளாதார நிலைமை நன்றாக இருந்தால் தானங்க அப்படின்னு சொல்லிட்டு செலவுகளை வரிசையாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவுக்காவது வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தனாதிபதி சுபத்துவமாக இருக்கின்ற போது செலவுக்கேற்ற வரவுக்கேற்ற செலவு இருக்கின்றதை விட செலவுக்கேற்ற வரவு வரக்கூடிய நாளாக இந்த நாளை கடகராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு மெதுமெதுவாக நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதை போல, ஒரு குடுகுடுப்பைக்காரன் சொல்வதை போல நல்ல காலம் பிறந்துருச்சு நல்ல காலம் பிறந்துருச்சுன்றதை அடிக்கடி இனிமேல் சொல்ல முடியும். ஏன்னா செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இந்த அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு கடுமையான ஆதிக்கம் உள்ள அரக்கன் வீரியத்தை இழக்கிறார். இந்த அஷ்டமச்சனி கண்டிப்பாக அப்படியே செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு நல்லதை செய்யும் என்பதால் இந்த வருடத்திலிருந்தே நன்மைகள் நடப்பது ஆரம்பதற்கான ஒரு பொருளாதார வரவு வரக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே லாபம் என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களால் லாபம் வரும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அதாவது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நடத்தை, உங்களுடைய முயற்சினால நல்லதுகளை நீங்களே பண்ணிக்குவீங்கன்னு அர்த்தம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஒரு நல்லதுகள் வரும். நம்ம வந்து சும்மா உட்காந்துருந்தா கூட ஒரு வாய்ப்பு வரும். நல்லதும் கெட்டதும் வெளியிலேருந்து வரும். சில பேர் நல்லதையும் கெட்டதையும் தானே தீர்மானிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இன்னும் ஒரு 2 வார காலத்திற்கு நீங்களே நல்லவையை மட்டும் தீர்மானிக்கக்கூடிய நல்லவைகள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முயற்சிகளை இப்போ செய்வீங்க. இது வரைக்கும் எதை வெற்றி காண முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தீங்களோ, பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் வெற்றியை நோக்கியே போராடி பழக்கப்பட்டவர்கள். நான் தான் எதிலேயும் முதன்மையாக இருக்க வேண்டும், வெற்றி எனக்கு அருகே இருக்கிறது என்பது போன்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சூரியனும் சுக்கிரனும் இப்பொழுது சேர்ந்திருப்பதால் பெண் சார்ந்த விஷயங்களில் தோத்து போனவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல தன்மைகள். ஒரு காதல் தோல்வி அடைந்தவர்கள் அல்லது உறவு பெண்களிடம் ஒரு நிலையில சண்டை சச்சரவு, பெண்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் சேர்த்து சொல்லிடலாம் இல்லையா? அம்மா, அக்காள், தங்கை, பக்கத்து இருக்கையிலோடு இருக்கக்கூடிய தோழி உட்பட எல்லாரிடமும் ஒரு நிலையில கோபித்து கொண்டவர்கள், கொஞ்சம் சமரசம் இல்லாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே அதன் மூலமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஜீவன அமைப்புகளில் இருக்கிறார். தொழில் மூலமான விரயங்கள், செலவுகள், பயணங்கள் ஏற்படும் என்பதை அந்த 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறத காட்டுது. ஒரு வேலைக்காக ஒரு பயணம் போகிறது, ஒரு தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக நீங்கள் எந்த இடத்துல பிழைக்கிறீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு வருமானம் வருதோ அந்த வழிமுறை அமைப்புகளின் மூலமாக அதை அப்படியே ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக, நிலைநிறுத்திக்கிறதுக்காக ஒரு நல்ல பயணம் இன்னைக்கு இருக்குங்க. பயணம்னோன்னா உடனே ரொம்ப தூரமாக கூட நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் ஒருத்தரை பார்க்க போகிறேன், ஒரு விஷயத்தை பேச போகிறேன், இதை இன்றைக்கு பேசி முடிச்சுட்டா நமக்கு நல்லதுன்னு தோணுது. இந்த மாதிரியான ஒரு நல்ல எண்ணங்கள் காலையில் ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் கண்டிப்பாக வந்துடும். ஆகவே தொழில் முறை பயணங்கள் இன்றைக்கு சக்சஸாக வெற்றிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அவர் அரசு அதிகாரியாக இருக்கலாம், அல்லது மாவட்ட தலைநகரில் போய் ஒருத்தரை பார்க்கணும்னு நினைக்கிறேன், மாநில தலைநகர் சென்னைக்கு வந்து ஒருத்தரை பார்க்கணும்னு நினைக்கிறேன், அல்லது வேறு மாநிலம் வெளிநாட்டிற்கு போய் ஒருவரை ஒரு தொழிலை ஒரு நிலையில் ஃபிக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் தொழில்முறை பயணங்கள் நல்ல விதமாக அமையக்கூடிய சித்திக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பீர்கள். அதிலும் கட்டிடத் தொழில் சார்ந்த அமைப்புகள், பூமி லாபம் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே மாறுதலான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபம் வரும் வழியை அடையாளம் காட்டப்படக்கூடிய லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு பாக்கியம் என்கின்ற 9ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே 2, 9, 11ஆம் இடங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளும் போது அந்த மனிதருக்கு ஜீவன அமைப்புகள், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், எந்த துறையில் இருக்கிறீங்களோ, ஒரு தறி போடக்கூடியவர், ஒரு எந்திரத்தை மட்டும் வச்சு வேலை செய்யக்கூடியவர், ஒரு காரு, பைக்கோட அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சம்பாத்தியத்தை அடையக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் வருமானம், லாபம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலையை விட்டுறலாம், தொழிலை மாற்றிடலாம், அல்லது வியாபாரத்தில் வேறு விதமான புது ஐடியாக்களை செயல்படுத்தி பார்க்கலாம். விவசாயம் கூட இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது, இதை இப்படி பண்ணி பார்க்கலாம், அப்படி பண்ணி பார்க்கலாம்ன்ற ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் வரக்கூடிய, எது நல்லதுன்னு நமக்கு தெரியக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக வரும். தந்தை சார்ந்த விஷயங்களை கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக அப்பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பார், அப்பாவுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், அப்பாவுடைய மருத்துவ செலவுகள் நிற்கும் என்கின்ற 9ஆம் இடத்துல தந்தைக்கான காரகனாகிய சூரியன் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு தந்தை மகன் உறவு நல்ல ஒரு இனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு, அவருக்கான ஆரோக்கியத்திற்கு தேவையான செலவுகள் குறையக்கூடிய தன்மைகள் என 9ஆம் பாவகத்தின் முழு நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனத்தை குறிக்கக்கூடிய 10ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். மறைமுகமான வருமானங்கள் தொழிலில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு வாரத்திற்கு இது கண்டிப்பாக நீடிக்கும். அதாவது இப்படித்தான் வருமானம் வந்தது, ஒரு சொல்ல முடியாத வகையில், அது நேர்மையான விதமோ அல்லது நேர்மையற்ற விதமோ பணம் வர்றது அப்படின்றது நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு தாங்க பிறந்திருக்கிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான அப்படி இப்படி வழிகளில் சில நேரங்களில் பணம் வருது இல்லையா, அந்த நேரத்தில் கடவுள் ஏதோ இந்த வகைக்கு இப்படி கொடுத்துருக்கிறார் என்பதற்கான ஒரு சமாதானமாக ஏற்றுக்கிட்டு அந்த பணத்தை நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான எதிர்பாராத வெளியே சொல்ல முடியாத வழியில் பணவரவு வரக்கூடிய நாளாக, முதன்மை நாளாக இந்த பலன் இன்னும் ஒரு வாரத்திற்கு நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. தந்தையின் பால் ஒரு வருத்தத்தை கொண்டிருந்தவர்கள், அப்பா கொடுத்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சில நிலைகளில் நந்தி விலகினார் போல யார் அதற்கு தடையாக இருக்கிறாரோ அந்த தடைகள் விலகக்கூடிய தன்மைகள் இந்த நாளுக்கு உண்டு. இன்னொன்று சொல்லப்போனால் அக்கால் அண்ணன் பேரில் வருத்தத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்து தம்பி தங்கைகளுக்கு அவர்கள் நல்ல விதமாக செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. ஆகவே ஏதேனும் ஒரு வழியில் ஒரு எதிர்பாராத திடீர் லாபம் என்று சொல்லப்படக்கூடிய பணவரவு வரக்கூடிய இந்த வாரத்தின் முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரங்களும் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல சுபத்துவமாக இருந்து ராசியை பார்க்கிறார். மனைவி வழி மூலமான பாக்கியங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக வரும். அதுவும் மனைவி வழியில மனைவியோட கூட பிறந்த அண்ணன் தம்பிகள்னு சொல்றோம்ல, மச்சான்மார்கள், அதை போலவே ஒரு சம்பந்தி வீட்டில் மனைவியின் அப்பா மூலமாக மாமனார் மூலமாக ஒரு விதமான உதவிகள், ஆதரவுகள், ஒரு பண அமைப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான நல்ல தகவல்கள் அல்லது நேரடியாகவே உதவி இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாள். வாழ்க்கை துணை மூலமாக அப்படியே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆரம்பமான நாளாக இந்த நாள் அமையும். மனைவி பேரில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. இதே போலவே கணவர் அமைப்புலையும் சொல்லலாம். ஒரு பேர் தனுசு ராசிக்கார சகோதரி ஒருவருக்கு கணவர் பேரில் இது வரைக்கும் இருந்து வந்த வருத்தங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. மாமனார் மாமியார் என்ன நான் சொன்னாலும் என்ன நான் செஞ்சாலும் நல்லாதாங்க சேவை செய்கிறேன், என்னுடைய அப்பா அம்மாவை நான் எப்படி பார்த்து கொள்வேனோ அப்படித்தாங்க மாமனார் மாமியாரை பார்த்துக்கிறேன், இருந்தாலும் அவங்களுக்கு திருப்தியே ஏற்பட மாட்டேங்குது, இதுக்கு மேலே நான் போய் என்ன பண்ணுறதுனே தெரியலன்ட்டு எங்கிருந்து ஆதரவு கிடைக்கும்னு ஒரு பக்கம் வீட்டுக்கார்ட்ட சொல்லி, ஒரு பக்கம் பிறந்த வீட்டில் சொல்லி, இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு 40-50 வயதுகள் இருக்கக்கூடிய ஒரு தனுசு ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே மாமனார் மாமியார் உண்மையிலேயே உங்களுடைய வருத்தங்கள், உங்களுடைய உழைப்பை அவர் அங்கீகாரம் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்ப ஒற்றுமை மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல புரிந்துணர்வு இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஜாதக அமைப்பில் இதை நாங்கள் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். கோச்சார நிலைகளில் சில பல யோகங்கள் செயல்படாது, அது வேறு விதமானது என்றாலும் கூட சற்று வெளியே சொல்ல முடியாத வழியில் பணவரவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுக்காக நேர்மை இல்லாத விஷயத்தில் ஒரு மாதிரி திருட்டுத்தனமான வழிகளில் வருமானம்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் அதிக பணம் வரும், இந்த பணத்தை வெளியே சொல்ல முடியாது, அப்படியே கண் திருஷ்டி பற்றும் இல்லையா? என்னடா என்னைக்கு 100 ரூபா தான் கிடைக்கும், இவனுக்கு போய் இன்றைக்கி ஒரு 1000 ரூபா கிடைச்சிருச்சே அப்படின்னா பக்கத்திலேயே இருக்கிறவர், அதை பார்த்து கொண்டிருப்பவர், மாமன் மச்சான் அண்ணன் தம்பி யாராக இருக்கட்டுமே கொஞ்சம் தெரிஞ்சவர், அதை பார்த்து வேறு மாதிரியான கொல்லி கண்ணுன்னு சொல்லுவோமே, இந்த கண்ணை போட்டானா இது வர்றதை விட நமக்கு வராது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி கண் திருஷ்டி ஏற்பட்டு விடுமோ என்பதற்காக வருமானத்தை இன்றைக்கு அடுத்தவங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கிற நாளாக இந்த நாள் இருக்கும். இதுக்கு என்ன உள்ளார்ந்த அர்த்தம்னு சொன்னால் நல்ல வருமானம் இன்னைக்கு வரும்ன்றது அர்த்தம். ஒரு சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மைகள் 6ஆம் வீடு அதிக வலுவாக இருக்கின்றதால் அடுத்தவருடைய பணம் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நீங்களே ஒருத்தர்ட்ட பணத்தை கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அல்லது இந்த ஓய்வூதிய பலன்கள் வரல, எனக்கு பிஎஃப் கிராஜுவிட்டி கிடைக்கல, வேலையை விட்டு நின்றுட்டு என்ன சம்பளத்தை 3 மாசமாக இழுத்தடிக்கிறாங்க, இந்த மாதிரி நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய, நீங்கள் உழைத்த பணம் உங்களுக்கே ஒட்டக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியாகிய சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்தில் அவர் சுபத்துவமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. கணவரால் அதிர்ஷ்டம், மனைவியால் அதிர்ஷ்டம், குழந்தையால் அதிர்ஷ்டம் என குடும்ப உறுப்பினர்கள் யாரோ ஒருவருடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக குடும்பம் நல்ல விதமாக போகக்கூடிய அமைப்பு இன்னைக்கு உண்டு. குடும்ப தலைவருக்கோ குடும்ப தலைவிக்கோ யாரோ ஒருத்தர் கும்பராசிக்காரங்களாக இருந்தாலே அந்த கும்பராசிக்காரங்களுடைய குடும்பத்தில் இன்றைக்கு பொருளாதார நிலைமைகள் நல்லா இல்லை. ஒரு 1.5 வருஷமாகவே பணம்னா எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, உழைப்பு வீணாகுது, இந்த மாதிரியான கவலைகள் ஜென்மச்சனியின் காரணமாக கும்பராசிக்கார குழந்தைகள் இருக்கின்ற வீடோ அல்லது குடும்ப தலைவர் தலைவி இருக்கின்ற வீட்லேயோ அப்படி ஒன்றும் நிம்மதி இல்லை அப்படிங்கிறதாங்க உண்மை. இனிமே அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அமைப்புகள், இன்றிலிருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்திலேயே ஏதாவது ஒரு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், அல்லது மேலிருந்து கீழ், மேலே இருக்கின்ற நான் கீழே வருகிறேன், கீழே இருக்கின்ற நான் மேலே மாடியில் மாற்றுறேன் அல்லது மாற்றுறேன், அல்லது தெருமுனையில் கடையை மாற்றுறேன், அல்லது இந்த வேலையை இப்படி மாற்றுறேன், செக்ஷன் உள்ளே கேட்டுக்கிட்டு வேறு செக்ஷன் டு செக்ஷன் மாற்றிக்கிறேன்ற மாதிரி இப்போ இருக்கின்ற ஒன்று ஏதோ ஒரு விதத்தில் மாறி அந்த மாறுதல் மூலமாக இந்த வருடத்திலிருந்தே நிலைமைகள் அத்தனையும் சீராகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக, அதிர்ஷ்டம் மீண்டும் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு வயதிற்கு ஏற்றவாறு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியாகிய சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். 6, 8 கூடியவர்கள் ஒரு மாதிரி 4ஆம் இடத்துல சேர்ந்தாங்கன்னாலே என்ன நடக்கும்னா கடன் வரும். இன்னைக்கு என்னங்க ஒரு சீராத்தானே போய்கிட்டு இருந்தது, இன்னைக்கு திடீர்னு அப்படியே நொண்டுதேன்ற மாதிரி டக்குன்னு யோசனை பண்ணுவீங்க. ஒரு வாகனத்தினாலோ வீட்டினாலோ ஏதாவது ஒரு நிலையில கடன் வரக்கூடிய சூழல். வீட்டு தவணையை கட்ட முடியல, ஏற்கனவே அது கடன், அந்த கடனை கட்ட முடியலன்ட்டு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு குறைந்த வட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த கடனை அடைப்பதற்கு அந்த கடனை வச்சிடுறேன், ஒரு வாகன கடனை தீர்த்தலான்னு பார்க்குறேன், ஒரு வீட்டு கடனை தீர்த்தலான்னு பார்க்குறேன். நீண்ட காலமாக 15-20 வருஷமும் ஒன்று போய்கிட்டு இருக்கு, வருமானம் ஃபுல்லாக அதிலேயே போய்கிட்டு இருக்கு. அல்லது இந்த சொத்தை விற்று இந்த வீட்டை விற்று அதை அடைத்திருக்கிறேன், இந்த நிலத்தை, ஊரில் இருக்கிற நிலம், ஊரில் இருக்கிற வீடு, இந்த மாதிரியான ஒரு பொருளை அப்படியே விற்று இன்னொரு பொருளுக்கான தீர்வாக மாற்றக்கூடிய அந்த எண்ணங்கள் வரக்கூடிய, அதற்கான முனைப்புகள் வரக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு நடக்கும். இந்த வாரம் முழுக்கவே இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களை ஆக்கிரமிச்சிருக்கும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அதாவது ஒரு கடனுக்கு இன்னொரு கடனை இன்னொரு பொருளை எப்படி செய்வது என்பது போன்ற தீர்மானங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐயா இப்படி நடக்கிறது நல்லதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கான ஆரம்ப அமைப்புகளுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி. ஆனால் ரத்தின சுருக்கமாக எப்பாவது ஒரு தடவை தான் அந்த மாதிரி 3-4 வார்த்தையில் கேள்வி வரும். ஐயா, டிராவல்ஸ் யாருக்கு பொருந்தும் அப்படின்றது இன்னைக்கு கேள்வி. இந்த டிராவல்ஸுக்குள்ளே நான் உள்ளுக்குள்ளே நிறைய இதை எடுப்பேன். டிராவல்ஸ்னால் கார் பைக்கை வச்சுருக்கிறீங்களா, அல்லது லாரி டிரான்ஸ்போர்ட் கூட ஓரளவுக்கு டிராவல்ஸ் தான். அதாவது ஆளுங்களை ஏற்றிட்டு போகிற வண்டி வாகன அமைப்போல் வாடகைக்கு விடுறீங்களா, அல்லது சாமான்களை ஏற்றி போகின்ற லாரி போன்ற அமைப்போல் வாடகைக்கு விடுறீங்களா, இயக்குறீங்களா அப்படிங்கிறது இந்த இடத்துல நிறைய இருக்குது. ஜோதிடமே கொஞ்சம் குழப்பங்க, கொஞ்சம் ஆழமாக உள்ளே போகக்கூடிய சில அமைப்புகள். ஒரு லாரி ஓட்டுறவருக்கும் அல்லது லாரி வைத்திருப்பவருக்கும் ஒரு பஸ்ஸு வைத்திருப்பவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பஸ்ஸு உயிருள்ள மனுஷங்களை ஏற்றிக்கிட்டு போகுது, லாரி உயிரில்லாத பொருட்களை ஏற்றிட்டு போகுது. ஆக இதில் ஒரு நுணுக்கமான விளக்கம் இருக்கு இல்லையா? அப்போ டிராவல்ஸ் என்கின்றவர் வைத்து, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ்ன்றது ரொம்ப ஈஸி தானே, ஒரு கார் போட்டுடலாம், 2 கார் போட்டுடலாம், அல்லது ஒரு வேன் போட்டுடலாம், அதை வச்சு நிரந்தரமாக ஒரு வருமானம் வரும்னு பார்ப்பாங்க. ஒரு 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வர்ற வருமானத்தை விட ஒரு பஞ்சர் ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, அந்த பொருள் மாற்றணும், இந்த பொருள் மாற்றணும்னு கையை விட்டு போய்கிட்டே இருக்கும்போது தான் கடவுளே சாமி இது நான் தேவையில்லாமல் பண்ணிட்டேனே இந்த மாதிரி நினைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் நல்ல விதமாக கை கொடுக்கும், எந்த விதமான செலவும் வைக்காமல் அந்த வாகனம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பற்றி அவர் பெருமையாக கூட சொல்லுவார், பெட்ரோல் காலியானா கூட இந்த வண்டி பாருங்கள் பெட்ரோல் பங்கு எதிரில் தாங்க போய் நிற்கும்னு சொல்லுவார். இந்த மாதிரி வந்து ஒரு வாகன ராசின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகளையும் டிராவல்ஸ் இருக்கிற அமைப்புகளோடு ஒத்து இது வைக்கலாம். ஐயா, பொதுவாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் வாகன காரகன். ஆனால் ஆட்களை ஏற்றி செல்லும் வாகனம்னு சொல்லப்படக்கூடிய வாகனங்களுக்கு மட்டுமே சுக்கிரன் காரணமானவர். காரு, பைக்கு, வேனு போன்ற அமைப்புகளை இந்த வகையில் வச்சு டிராவல்ஸ், ஆட்டோவை கூட இதில் சேர்த்துக்கலாங்க. ஆட்டோவும் ஆட்களை ஏற்றி செல்லுகின்ற ஒரு வாகனம் தானே. இந்த மாதிரி ஆட்கள் பயணிக்கின்ற வாகனங்களை வைத்திருப்பவர்களுக்கு சுக்கிரன் 2 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருக்கணுங்க. சுக்கிரன் வந்து சனியோடு சேரக்கூடாது, ராகுவோடு சேரக்கூடாது, அட்லீஸ்ட் கேதுவோடையும் சேராமல் அமாவாசை சந்திரனோடு சேராமல் இருக்கின்ற இந்த அமைப்புகளில் அவர் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்து நல்ல பருவத்தில் அவருடைய தசை வந்தால் நீங்கள் டிராவல்ஸ், இப்போ நான் சொன்னேன் ஆட்டோ, காரு, பைக்கு இந்த மாதிரியான வேன் மாதிரியான இதை வச்சு கொடி கட்டி பறப்பீங்க. அவர் ஒரு வாகனம் தான் வாங்குவீங்க, டக்குன்னு அடுத்த வருஷம் இன்னொன்னா இருக்கும், அதுக்கடுத்த வருஷம் பார்த்தா 4-5 வந்து அப்படியே பெரிய அளவில் அது டிராவல்ஸு ஒரு நல்ல விதமாக வந்துருங்க. சுக்கிரன் பாபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த டிராவல்ஸில் நஷ்டம் என்கின்ற வாகன ரீதியாக அந்த வாகனத்திற்கு அடிக்கடி பழுது வைப்பது, அந்த வாகனம் ஏதேனும் ஒரு நிலையில சடக்கென்று நின்று போவது என்ற மாதிரியான சுக்கிரன் பாபத்துவம்னா என்ன? இப்போது நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருப்பது, சுக்கிரன் சனியோடு ராகுவோடு கேதுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த டிராவல்ஸ் தொழில் கண்டிப்பாக நல்லவையாக இருக்காது. ஐயா, இப்போ நீங்கள் என்ன ஒன்று சொன்னீங்களே, பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய லாரி போன்ற அமைப்புகள், வேன் போன்ற அமைப்புகள், இதற்கு சனிங்க காரகன். அதாவது ஒரு குட்ஸ் டெலிவரின்னு சொல்லப்படக்கூடிய உயிரற்ற பொருட்களை கடத்தி கொண்டு போவது என்பது சனியின் காரகத்துக்கு உள்ளான அமைப்புகளில் சனி 2 10ஆம் இடங்களோடு சுபத்துவமாக, அதாவது இந்த சனி சுக்கிரனோடு சேர்ந்து குருவின் பார்வையிலிருந்து பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவு போன்றவைகளை அமைந்திருக்கும் பொழுது லாரி நல்லா ஒரு லாரிக்கு போட்டிங்கன்னா ஒரு 3 மாசத்திலே இன்னொரு புது லாரி வாங்கக்கூடிய அளவிற்கு ஆட்களை பொருட்களை ஏற்றி செல்லும் வாகனமாகிய அந்த டிராவல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய குட்ஸ் கேரியர் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்களில் சனி வந்து மிகப்பெரிய நல்ல லாபத்தை கொடுப்பார். இந்த சனி 2 10ஆம் இடங்களோடு லக்னத்திற்கு மட்டும் இல்லைங்க, ராசிக்காக கூட 2ஆம் இடம் 10ஆம் இடம்ன்றது 10ஆம் இடம் தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடியது, 2ஆம் இடம் பணத்தை வரக்கூடிய அமைப்பு. தொழிலில் தானே பணம் சம்பாதிக்கிறோம். அப்போ சனி 2 10ஆம் இடங்களோடு சுபத்துவமாக தொடர்பு கொண்டிருக்கும் போது ஒருவருக்கு வாகனங்களின் மூலமாக, அதாவது பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் வரும் என்பதே இன்றைய ஜோதிட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.